அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. ஆட்டம் அனைத்திலும் மோகமான வெற்றியும் லக்கடிக்கும் சிறப்பான நேரமாக இந்த தருணம் அமைகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட மொத்தமாக நான்கு கிரகநிலைகள் தனஸ்தானத்தில் வலம் வருகின்றன. தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் நுழைய போகின்றன. ராசியின் அதிபதி அங்கு உச்சபலமும் பெறப்போகிறாருங்க. எனவேதான் இந்த வாரம் என்பது அமோகமான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய மூன்றாம் இடத்தில் உச்சபலம் பெறுவதால் அமோகமான நன்மை உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான காரியங்கள் திடீர் திடீரென நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் திடீரென லக்கு கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் அடுத்தடுத்து மாற்றத்தை சந்திக்கின்றன. சூரியன் மூன்றில் நுழையும் போது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வாழ்வில் வளமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வாரத்தில் இந்த நான்கு கிரகநிலைகளின் அமைப்பால் உண்டு. சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய். அதோடு மட்டுமல்லாது இந்த நான்கு கிரகநிலைகளை குரு பகவான் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. நான்கு கிரகநிலைகளையும் குரு பகவான் பார்ப்பதால் பல தடைகளை தகர்த்தெறியப்பட்டு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு பகவானின் பார்வையால் பல தடைகள் விலகும். அஷ்டமத்தில் குரு வலம் வந்தாலும் அவர் மிக வலுவாக மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறப் போகிறார். அஷ்டமத்தில் எழுபது சதவீதத்திற்கு மேல் கடக்கக்கூடிய சூழலில் இனி அனைத்திலும் நிறைவான நன்மையும் வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சனி பகவான் ஐந்தில் இருப்பதால் ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்ள முடியும். உத்தியோகம் தொழில் ரீதியாக உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகும். நான்கில் வலம் வரக்கூடிய ராகுவின் அமைப்பால் உறுதியாகவே நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு நான்கிலும் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவதால் தொழில் ரீதியாக பல வளர்ச்சியை நிச்சயம் நிறைவாக விருச்சக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பில் பெருவாரியான கிரகநிலைகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதால் தான் அமோகமான வெற்றியும் லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எந்த வகையான ஆட்டமாக இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நிகழ்வுகள் நிச்சயமாக உறுதியாக கைகூடுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் கவலை அளித்து வந்த பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காண்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகளுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே நல்ல தீர்வு கிடைக்கும் தருணமாக அமைகிறது. வருமானம் திருப்திகரமாக அமையும். வரவிற்கு மீறிய செலவு இருந்த சூழலில் தற்போது செலவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது பல பணிகளை திருப்திகரமாக மாற்றுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் நிச்சயமாக நிறைவாக கைகூடும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்ததை விட நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்பு கிடைப்பதோடு லக்கடிக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சில நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒரு சிலருக்கு இடமாறுதல், உத்தியோக மாறுதல், தொழில் மாறுதல் என பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் அனைத்துமே முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நினைப்பதை விட பல வெற்றி வாய்ப்புகளை விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நான்கில் இருந்தாலும் நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வாக்கியத்தின்படி அவர் மூன்றில் தான் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அதிதீவிரமாக நான்காம் இடத்தை வலுப்படுத்தவில்லை என்பதால் பெரிய அளவில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இந்த வேளையில் நிச்சயம் சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஏமாற்றமே இதுவரை மிஞ்சி இருந்த சூழலில் அந்த மாற்றம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏமாற்றம் அனைத்தும் மிக பெரிய அளவில் அமோகமான வெற்றியாகவும் லக் நிறைந்த ஒரு நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்துதல் போன்ற காரியங்கள் அற்புதமாக அமைவதோடு நிரந்தர வேலை வாய்ப்பு தற்காலிக பணியிலிருந்து அமைவதற்கான சந்தர்ப்பமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடினமான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் மிக நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிக பெரிய அளவில் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்டவற்றை இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் துணிச்சலுடன் மேற்கொண்டு வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகளுக்கு மத்தியில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான அமோகமான வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் உச்சபட்ச வெற்றி இந்த தருணத்தில் பதிவு செய்யக்கூடிய அற்புதமான வேலையாக அமைய போகிறது இந்த நேரம். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றத்திற்கு உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் திடீர் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட நகர்வை நகர்த்தி செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அரசியலில் நல்ல முன்னேற்றமும் கட்சியில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதோடு பல காரியங்களை முடிவெடுத்து உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றிகரமாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் விடுமுறை தினத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் கல்வியிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக கைகூட போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கடினமாக உழைத்து வரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். கடன் சார்ந்த தொல்லைகளை நிச்சயமாக விலக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மாநில அரசின் சலுகை உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவில் லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு அமோகமான வெற்றியும் லக்கடிக்கும் நேரமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும்.